திருச்சி மாவட்டத்தில் விஜய் அண்ணன் தேர்தல் பிரச்சாரத்தை வந்து வெற்றிகரமாக முடிச்சிருந்தாரு. இதை பற்றி நம்ம நாம் தமிழர் கட்சியோட தலைவர் திரு சீமான் அவர்கிட்ட வந்துட்டு இந்த கூட்டத்தை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்ற மாதிரி செய்தியாளர்கள் கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து கூட்டம் வரதான் செய்யும், நயன்தாரா கூட்டம் வரும், அஜித் சார் கூட்டம் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாப்புல. அவர் சொன்னதையே சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து சீமானண்ணன் சொன்னது மாதிரி அஜித் சாருக்கு ரெண்டு மடங்கு கூட்டம் வரும், ஆனால் அவர் கூட்டத்தை கூட்டவும் மாட்டார், கட்சியை ஆரம்பிக்கவும் மாட்டார், ஆனால் அவருக்கு ரெண்டு மடங்கு கூட்டம் வரும் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்காப்புல. ஆனால் இதுக்கு முன்னாடி இவங்க என்னென்ன பேசியிருக்காங்க தெரியுமா அஜித் சாரை பற்றி? வண்ட வண்டியாக கிழிச்சிருக்காங்க அஜித் சாரை, அசிங்க அசிங்கமாக பேசியிருக்காங்க.
அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னது போல இதை விட பெரிய கூட்டம் நடிகர் அஜித் குமாருக்கு வரும். அஜித் குமார் அவர்கள் கட்சி ஆரம்பிக்க வேண்டாம், அவர் கட்சி ஆரம்பிக்க மாட்டாரு.
சில பேர் அஜித்த தலை தலைன்னு இருக்கிறேன், சில தருதலைகள். எட்டு தாள்ல சுவரொட்டி வள்ளுவர் கொடுத்துட்டு ஒரு எடுபடி எடுபட்ட பையன் நான் பாக்குறேன். கடவுளே வா காத்திருக்கிறது தமிழ்நாடு சட்டமன்றம். நாங்கெல்லாம் அதை கூட்டி பெருக்கி வாசல்ல முறவா செஞ்சு உட்காந்துக்கோண்டா நாய் நாய் அயோக்கிய பயல்களா இவங்க எல்லாம் ஏறி மிதிக்க ஒரு ஆள் இல்லாம ஆள் ஆளுக்கு பேசிட்டு வா அரங்களை போய் கத்துறது, உணர்ச்சி வசப்படுறது, கூச்சப்படுறது, அப்படியே பூட்டிக்கிட்டு உள்ள தீ வச்சு கொளுத்தி விட்டு போன அயோக்கிய பையன் எல்லா பையன் உடம்பு முடியல ஆயிரம் அயோக்கிய பையன் மொட்டை அடிச்சுட்டு திரியிறேன்.